ವರನ ಅವರು ಪ್ರಜೆಯು ಯಾಕಾದರೂ ಅವರು ಸಂಕಲ್ಪ ಕರಿಯಾ

தேவேந்திரன் வருமானுக்கு தேவேந்திரன் வருமானுக்கு தேவேந்திரன் வருமானுக்கு தெய்வையானை கணவனுக்கு தெய்வையானை கணவனுக்கு மருத நிலத்தலைவனுக்கு மல்லர் குலத்தலைவனுக்கு குடும்ப குலத் தலைவனுக்கு

குருத வீரனுக்கு பண்ணாடி பன்னாடிமார் மரபுகளுக்கு மானுக்கு கணேசன் தம்பிக்கு மன்னர் ஆண்டவனுக்கு மன்னர் குல தலைவனுக்கு பாண்டியர் குலத் தலைவனுக்கு சோழர் குலத் தலைவனுக்கு சேரர் குலத் தலைவனுக்கு எங்கள் படை தளபதிக்கு வெற்றி சிவேல் முருகனுக்கு திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு கடற்படை தலைவனுக்கு கடற்படை தலைவனுக்கு அறுவடை வீட்டு தலைவனுக்கு எங்கள் வீட்டு மருமனுக்கு வேந்திர மருமனுக்கு வள்ளி மலானனுக்கு மாட யானை மலானனுக்கு மாடக்குளம் ஐந்தனுக்கு

எங்கள் படை தளபதிக்கு மல்லர் குலத்தலைவனுக்கு பாண்டியர் குலத்தலைவனுக்கு சேரர் குலத்தலைவனுக்கு அறுவடை வீட்டு தளபதிக்கு மல்லர் குலத்தலைவனுக்கு வள்ளி மணாளனுக்கு தெய்வ யானை மனநருக்கு Ata nile vendike. Rogar.